வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் பொதிகை நகரில் ஒரு சூப்பரான ஃப்ளாட், மூணு ஃப்ளாட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த ஃப்ளாட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம தென்காசி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வடக்கு பக்கமாக எம்கேகே ஸ்கூல் வழியாக வரும்போது பொதிகை நகர்னு ஒரு லேஅவுட் இருக்கும். இதுதான் பொதிகை நகர். இதில் ஸ்ட்ரைட்டாக உள்ள போனோம்னா இந்த ரோட்டில் இருந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நூறு மீட்டர் தூரத்தில் நம்ம ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மூணு ஃப்ளாட் இருக்குது, மூணுமே நார்த் ஃபேஸிங். இதில் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு லெஃப்ட் ஏறினோம்னா மங்கம்மாள் சாலையில் ஏறும். சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. தென்காசியில் இருக்க முக்கியமான அஃபீஷியல்ஸ் எல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. இந்த ஹைலைட் பண்ணியிருக்கிறது, ஃபஸ்ட்டு ஹைலைட் பண்ணியிருக்கிறது எம்கேவிகே ஸ்கூல், அதுக்கடுத்து தென்காசி ரயில்வே பிரிட்ஜு, அது பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, அது கோவில். இதுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடுத்த வடக்கு பக்கத்தில் நம்ம ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மூணு ஃப்ளாட் இருக்குது, மூணுமே நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. இந்த மார்க் பண்ணியிருக்க இடம் தான் சேல்ஸ்க்கு வந்திருக்க இடம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நூறு மீட்டர், புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து முந்நூறு metre, government hospital, collector office, S P office எல்லாமே பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு சூப்பர் இடம். ஃபஸ்ட் ஃப்ளாட், அதுக்கப்புறம் ரெண்டாவது ஃப்ளாட், அதுக்கப்புறம் மூணாவது ஃப்ளாட், மொத்தம் மூணு ஃப்ளாட் சேல்ஸ்க்கு இருக்குது. நாலரை சென்ட், நாலரை சென்ட், நாலே கால் சென்ட்டுன்னு மூணு ஃப்ளாட் இருக்குது. நம்ம இடத்துக்கு வர்ற பாதை இருபத்தி ஒன்று அடி பாதை இருக்குது. மண் பாதை தான் எல்லாமே, பஞ்சாயத்து வாட்டர் இருக்குது. தென்காசியில் குத்துக்கல் வலசையிலுமே எட்டு லட்சம் ஒம்பது லட்சம் ரேட்டு, லேண்ட் ரேட்டு. ஸோ இது ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு எல்லாமே பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. ஸ்ட்ரைட்டாக வர்றது தான் நம்ம இடத்துக்கு வர்ற பாதை. வந்து இந்த பக்கம் கிழக்கு பார்க்க பாதை போகுது. இதுக்கு பின்னாடி இருக்க இடத்துக்கும் இது வழியாக தான் பாதை. நார்த் ஃபேஸிங்கில் இந்த ஃப்ளாட்டுகள் அமைஞ்சிருக்குது. வீடு கட்டுறதுக்கு சூப்பர் இடம். ரயில்வே ஸ்டேஷன், புது பஸ் ஸ்டாண்ட், கலெக்டர் ஆஃபீஸ் எல்லாமே பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஃப்ளாட் சூட்டபுளாக இருக்கும். இந்த இடத்தோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிடுங்க. வாங்கன்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இது நம்ம Tenkasi railway station. School, college, hospital எல்லா ஃபெசிலிட்டியுமே பக்கத்துலேயே இருக்குது. கடைகளும் செல்வராணி டெக்ஸ்டைல் முதற்கொண்டு டார்லிங் எல்லா கடைகளுமே பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. ஸோ வீடு கட்டினா அருமையான இடத்துல வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. நம்ம இடத்தோட வியூ பாருங்கள், ட்ரோன் வியூ ரொம்ப பெர்ஃபெக்டான இடத்துல இந்த ஃப்ளாட்டுகள் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டுக்கு நடுவில் இந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்கு. கலெக்டர் ஆஃபீஸ்க்கும் இதுக்கும் ரொம்ப தூரம் கிடையாது. முந்நூறு டு நானூறு மீட்டர் எல்லா இடத்துக்குமே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக கிட்ட நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரெண்டு ஃப்ளாட்டு தான் அவைலபிளாக இருக்குது. ஒரு ஃப்ளாட் அட்வான்ஸ் ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த ஃப்ளாட் விருப்பம் இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.